உடனே வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். Okay, thank you thank you so much, thank you.
யார் கேட்டா? நான் வரலையே. ஏன்டா சொல்கிறேன்.
Okay okay ஆமாம்,
நான் உங்கள் வண்டியில் ஒரு ஆளாக இருந்து நம்ம ரெண்டு பேரும் போயிடுவோம் பார்த்தேன்.
okay friends,
இல்லை இல்லை, உங்கள் வண்டியில் ஒரு ஆள் போனால் நான் ரெண்டு நாள் ஏற்றிட்டு வந்து போயிடுவேன் நான் நினச்சேன். இப்போ தங்கம்மாப்பா வரனால
hi hi hi, welcome welcome welcome, always welcome welcome. Comment பண்ணுங்கள், லைவில் சேட் பண்ணுங்கள், பேசலாம், சேட் பண்ணுங்கள், சேட் பண்ணுங்கள், லைக்கை போட்டுருங்க மறக்காமல். சேட் பண்ணிங்க அப்படின்னா லைவ் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். Hi hi hi, thank you. நாமக்கல்லா நீங்கள்? ஆமாங்க, நான் நாமக்கல். ஆமாம், எஸ் எஸ். நீங்கள் நீங்கள் எந்த ஊர் ப்ரோ? மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Better life. Namakkal. ஆமாங்க, நான் நாமக்கல். நீங்கள் நீங்கள் எங்கேருந்து கமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay okay okay, thank you thank you thank you so much.
போன நம்பர் கூட்டிட்டு போனேன். கூட்டிங்க நம்ம கரெக்டான நம்பர் வேணும். உங்கள் நம்பர் தான் எப்படி
நாமக்கல்லில் எந்த ஊர்? நாமக்கல் பக்கமாக.
உங்கள் தனியாக மணி போடுவா.
ஆமாம், நாமக்கல்லில் வந்து நான் வந்து எர்ணாபுரம். நீங்கள் நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
சரி சரி, கொஞ்சம் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் தனியாக ஓட்டிடலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க.
லைக் ஒன்று போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக்கை போடுங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் வந்து ஆனில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனே உடனே வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். அப்புறமேட்டு வந்து மன்கனூர், மோகனூரா? மோகனூர், மோகனூர்லேருந்து தானே பார்க்குறீங்க? ஓகே ஓகே, மோகனூரா? சரி சரி சரி. பெட்டர் லைஃப், பெட்டர் லைஃப் உங்களோட யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்களா? யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்களா? Okay okay. சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? லைஃபெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? லைஃபெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? நல்லா லைக் பண்ணிட்டு ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. மீண்டும் நிறைய லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நிறைய பேர் வந்து பார்க்கட்டும், ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, நிறைய சப்போர்ட் சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? எல்லா சேனலுக்குமே சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணால் தான் நம்மளோட சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அதனால் எல்லா சேனலுக்குமே சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, Mohanur, okay okay okay. ரொம்ப ரொம்ப ஓகே ஓகேங்க.